ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூமிக்கு மேலே 27,000 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு கண்ணு ஒன்று சுற்றிட்டு இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இது வரைக்கும் விண்வெளியில் ஏதாச்சும் ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் அனுப்பி தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது ஒரு டெலஸ்கோப். புகழ்பெற்ற விஞ்ஞானியான எட்வின் ஹப்பிளோட பேரை தான் வச்சிருக்காங்க. அது சரி, இதை நம்ம பூமியில வச்சே பார்த்துருக்கலாம்ல, ஏன் விண்வெளிக்கு அனுப்பணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இதை ஏன் விண்வெளியில் அனுப்புனாங்க, இது என்னென்னலாம் கண்டுபிடிச்சிச்சு, இது லேண்ட் ஆன கொஞ்ச நாள்ல ஒரு பெரிய பிரச்சனைலாம் வந்துச்சு, அதெல்லாம் எப்படி சரி பண்ணாங்க, இது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் இதை ஏன் விண்வெளியில அனுப்புனாங்கன்றதை பார்த்துடலாம். ஆரம்பத்துல பூமியில இருந்து பார்க்கலாம் தான் ஐடியா பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா பூமிக்கு மேல வளிமண்டலம்னு சொல்லப்படுற மிகப்பெரிய போர்வை ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாம வானத்தை சுத்தி பல மேகங்களும் காத்துல இருக்கிற தூசினாலையும் இவங்களால தெளிவா பார்க்க முடியல. இதனால இவங்களால புற ஊதா கதிர்களையும் அகச்சிவப்பு ஒளிகளையும் பார்க்க முடியல. அப்ப நம்ம எல்லாம் ஒரு ஐடியா பண்ணாங்க, பேசாம இதை விண்வெளியில கொண்டு போய் வச்சிட்டோம்னா நமக்கு இந்த தொல்லைலாம் இருக்காது, எந்த தடையும் இல்லாம விண்வெளியோட அழகான காட்சிகள் எல்லாத்தையும் பார்க்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. இப்படி முடிவு பண்ணி அமெரிக்காவோட நாசாவும் ஐரோப்பிய நாட்டோட ஈசாவும் சேர்ந்துதான் இதை 1990வது வருஷம் ஏப்ரல் மாசம் 24ஆம் தேதி விண்வெளிக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. இது பூமிக்கு மேல போயிட்டு கிட்டத்தட்ட 569 கிலோமீட்டர் உயரத்துல இருந்து நம்ம பூமியை சுத்தி வந்துட்டு இருந்திருக்கு. அங்க போய் ரீச் ஆனதும் இது வழக்கம் போல போட்டோ எடுத்து அனுப்ப ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தா எல்லாமே மங்கலா இருந்திருக்கு. இதை பார்த்ததுமே எல்லாரும் ஷாக்காயிட்டாங்க. என்னன்னு சோதனை பண்ணி பார்த்தா அதோட லென்ஸ்ல ஏதோ பிரச்சனை. இதை எப்படியாச்சும் சரி பண்ணணுமேன்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அதனால 1993வது வருஷம் சிறப்பு பயிற்சி பெற்ற விண்வெளி வீரர்கள் அனுப்பி கோஸ்டர்னு சொல்ற ஒரு சிறப்பு கருவியை பயன்படுத்தி அந்த குறைபாட்டை சரி பண்ணாங்க. நம்ம இந்த கிராவிட்டி படம் பார்த்துருப்போம்ல, அது மாதிரி இந்த கோஸ்டர்ன்றது கிட்டத்தட்ட நாம போடுற ஸ்பெக்கு மாதிரின்னு வச்சுங்க. அது போட்ட பிறகு அது அனுப்புன போட்டோ எல்லாமே மெய் சிலிர்க்க வச்சிருக்கு. அது என்னென்ன அனுப்புச்சுன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது எப்படி வேலை செய்யுதுன்னு நாம பார்த்துடலாம். இந்த ஹப்பிள்ன்றது ஒரு ரிஃப்ளெக்டிங் டெலஸ்கோப். இதோட முதன்மை கண்ணாடி இருக்குல்ல, அது 2.4 மீட்டர் இருக்குமா. விண்வெளியிலேருந்து கிடைக்கிற ஒளி அதோட பிரதான கண்ணாடியில பட்டு அடுத்து ரெண்டாவது நிலை கண்ணாடிக்கு போகுது. அப்படி போன பிறகு அது வழியா ஊடுருவி கடைசியா இருக்கிற அதிநவீன கருவிக்கு செல்லுது. அந்த கருவிக்குள்ள போனதும் அந்த ஒளியை டிஜிட்டல் பிரிண்டா மாற்றி நம்ம பூமிக்கு அனுப்புது. அப்படி என்னென்ன கருவிகள் அதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வைல்டு ஃபீல்டு கேமரா 3. இந்த கேமரா விண்வெளி இருக்கிற நட்சத்திரம், கோள்கள், அப்புறம் அங்கே இருக்கிற புற ஊதா கதிர்களையும் அகச்சிவப்பு கதிர்களையும் படம் பிடிக்குது. ரெண்டாவதாக இருக்கிறது அட்வான்ஸ் கேமரா ஃபார் சர்வீஸ். இது ரொம்ப தூரத்தில் இருக்கிற விண்மீன் மண்டலங்களை படம் எடுக்குது. மூணாவதாக இருக்கிறது ஸ்பெக்ட்ரோகிராப்ஸ். இதுதாங்க அந்த அதிநவீன கருவின்னு சொன்னேன்ல, அந்த இது. இதுதான் அந்த ஒளியை நிறங்களாக பிரித்து நம்மளுக்கு ஃபோட்டோவாக தருது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற நட்சத்திரம் எல்லாம் எந்த வேகத்தில் நகருன்றதையும் அங்கே இருக்கிற வெப்பநிலையும் இது மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா கைரோஸ்கோப் கருவி. இதோட ஃபங்க்ஷன் என்ன நம்மளுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும். இந்த ஹபில் ஒரு குறிப்பிட்ட திசையில் துல்லியமாக நிப்பாட்டுறதுக்கு இது யூஸ் ஆகும். எல்லாம் பார்த்தாச்சுல. சரி, இப்போ அது என்னென்ன கண்டுபிடிச்சி நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்குன்றதை பார்த்துடலாம். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த ஹபிள் கிட்டத்தட்ட 30 வருஷமாக நம்ம பூமிக்கு மேலேயே சுற்றிட்டு இருக்கு. ஆனால் இது வெறும் ஃபோட்டோ மட்டும் அனுப்பலைங்க, நம்ம பிரபஞ்சத்தோட வயசையும் அதோட வரலாற்றையும் நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்கு. இது அனுப்பின டேட்டா வச்சு பார்க்கும்போது நம்ம பிரபஞ்சம் உருவாகி 13.8 பில்லியன் ஆண்டுகள் ஆகியிருக்குன்னு விஞ்ஞானிகள் துல்லியமாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் வாழ்கிற இந்த பிரபஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அது ஒரே சீரான வேகத்தில் நகரல. இதை வச்சு டார்க் எனர்ஜி ஒன்று இருக்குன்றதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது பிளாக் ஹோல்ஸ், அதாவது கருந்துளைகள். பெரும்பாலான கேலக்சி மையத்தில் கிட்டத்தட்ட நம்ம சூரியன் சைஸுக்கு நிறைய கருந்துளைகள் இருக்காம். அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரங்கள் பிறக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதையும் நேரடியாக படம் பிடிச்சி அனுப்பிச்சிருக்கான். சரி, நம்ம சூரிய குடும்பத்தில் என்னென்ன அனுப்பிச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, சூரிய குடும்பத்தின் கோள்களான வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இந்த கோள்கள் இருக்கிற வளிமண்டலத்தில் ஏற்படுற புயல் மற்றும் அதோட மாற்றங்களை இது கண்காணிச்சுட்டே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கிரகத்தில் இருக்கிற மேகங்களில் அதோட பருவநிலை மாற்றத்தையும் நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம மில்கி வே இருக்குல்ல, அதை சுற்றி வர குட்டி குட்டி விண்மீன்கள்லாம் இருக்கும்ல, அதையும் ஆராய்ச்சி பண்ணுதான். இதெல்லாம் விட இந்த நட்சத்திரம்லாம் கொத்து கொத்தா இருக்கும்ல, அதுல இருந்து ஹைப்பர் வெலாசிட்டின்ற நட்சத்திரத்தையும் அடையாளம் கண்டிருக்கான். 1994வது வருஷம் ஒரு வால் நட்சத்திரம் வியாழன்ல மோதிச்சான். அதையும் இது படம் எடுத்து அனுப்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சூப்பர் நோவான்னு சொல்லப்படுற விண்மீன் திரள்கள்ல ஏற்படுற வெடிப்போட அளவையும் இது மெஷர் பண்ணிருக்கு. 1604 இதே மாதிரி ஒரு சூப்பர் நோவா வெடிச்சிருக்கு. அதோட எச்சத்தை இந்த ஹபிள் போட்டோ எடுத்திருக்கு. இப்போ இந்த நட்சத்திரத்தெல்லாம் சுத்தி தூசு வளையங்கள்லாம் இருக்கும்ல, அதுல ஒரு கிரகம் எப்படி உருவாகுன்றதையும் போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் இந்த வியாழன் சனி இருக்குல்ல, இதோட கோள்களை சுத்தி நிறைய நிலவுலாம் இருக்கும். அதுல இருந்து நீராவி வருதுன்றதையும் கண்டுபிடிச்சிருக்கு. இந்த வால்மீன் சொல்றாங்கல்ல, அதோட வால் பகுதியும் இது துல்லியமா படம் எடுத்து அனுப்பிச்சிருக்கு. இது அனுப்புற படம் எல்லாமே ஒரு சிங்கிள் ஷாட்ல அனுப்பப்பட்டது இல்லைங்க. ஒரு நட்சத்திரத்தை படம் பிடிக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரிசையா போட்டோ எடுத்துட்டே இருக்குமா. அப்படி போட்டோ எடுத்த பிறகு அதெல்லாம் ஒன்னா கோர்த்து தான் நம்ம பூமிக்கு தரும். அப்படி பண்ணதுனால தான் 13 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான நட்சத்திரத்துல அதோட ஆரம்ப நிலையை நம்ம விஞ்ஞானிகளால ஈஸியா புரிஞ்சுக்க முடிச்சிடும். அது மட்டும் இல்லாம இது எப்படி இந்த பிரபஞ்சத்தோட வயசை சொல்லுச்சு, இதோட காற்று பகுதியில் என்னென்ன வாயுக்கள்லாம் இருக்குன்னு இது எப்படி சொல்லுச்சு, இது எல்லாத்தையும் பத்தி நாம இன்னொரு வீடியோல தெளிவா பார்த்துடலாம். இப்படி கருந்துளையிலிருந்து தூசி படலம் வரைக்கும், நட்சத்திரங்களோட பிறப்பு மற்றும் இறப்பு வரைக்கும் பல அதிசயங்களை இந்த ஹபிள் நம்மளுக்கு காட்டியிருக்கு. குறிப்பா சூரிய குடும்பம் மட்டும் இல்லாம அதுக்கு வெளியில இருக்கிற மற்ற கிரகத்திலையும் உயிர் இருக்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி அதோட வளிமண்டலத்தோட தன்மை ஆராய்ச்சி பண்ணி நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்கு. இது அனுப்பி ரொம்ப நாள் ஆனதுனால இது இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு வேலை பார்க்குன்றதை நம்புறாங்க. இது அனுப்பி சக்சஸ் ஆனதுனால இப்போ அதை விட சக்தி வாய்ந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ்ன்ற இன்னொரு டெலஸ்கோப்பை அனுப்பிச்சிருக்காங்க. அது இந்த பிரபஞ்சத்தோட இன்னும் ஆழமான ரகசியத்தை எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி வந்துகிட்டு இருக்கு. என்னதான் இது போயிருந்தாலும் ஹபிள் தான் விண்வெளியோட ஆழத்தை பார்த்த முதல் கண்ணு. இது இன்னும் ரொம்ப வருஷம் வேலை செய்யணும்னு எல்லாருமே நம்புறாங்க. நம்மளுக்கு அனுப்பிச்சது வெறும் சாதாரண போட்டோ மட்டும் இல்லைங்க. இந்த பிரபஞ்சத்துல நாம எவ்வளவு சின்னவங்க, அதே நேரத்துல நம்மளை சுத்தி எவ்வளோ அதிசயம்லாம் இருக்குன்றத இந்த ஹபிள் நம்மளுக்கு உணர்த்திருக்கு. இதை பத்தி உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம்.